பெரியாரை பற்றி பேசுறது, நக்கல் பண்றது, அது நக்கல் பண்ணியே பேசிட்டு இருக்காங்க. வரும்போதே வம்பிழுக்கிற துணியில் தான் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்ணிருக்காங்க, இந்த விழாக்கு வர்றதுக்காக வந்தவங்கள வெளியவே தடுத்து நிறுத்திக்கிட்டு உள்ள விடாம வேற வம்பு பண்ணியிருக்கிறாங்க.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இவங்கெல்லாம் புத்தகத்தை வச்சு பேசுறதுக்கு நின்றுட்டு இருக்காங்க, இவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யாரு வம்பு பிடிச்சவங்கன்னு அந்த போலீஸ்க்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. மண்டையிலே தட்டி எல்லாரையும் கூட்டு போயிட்டாங்க.
நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்திட்டோம்ல சொல்றாங்க அவங்க.
அதுக்கு அப்புறம் அந்த விழா நடந்திருக்கு. சீமானோட எதிர்பார்ப்பே என்ன அப்படின்னா, பெரியாரிஸ்டுகள் பிரபாகரனை திட்டணும்னு எதிர்பார்க்கிறாங்க. தமிழர்கள் வேற, ஈழத்தமிழர்கள் வேற அப்படின்னு பிரிக்கணும்னு பாக்குறாரு. அப்படி பிரிச்சா அதான் சொல்லுவாங்கல்ல, ஊரு ரெண்டு பட்டாதான் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு. இந்த ஊரை ரெண்டாக்குற வேலையை தான் சீமான் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இப்படி பெரியாருக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை நாங்க எடுக்கணும் அப்படின்னு சீமான் பேச்சை கேட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய தமிழர்களின் ஆதரவும் இல்லாம போயிடும். தமிழர்களை ஈழத்தமிழர்களையும் பிரிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் சீமான் செஞ்சிட்டு இருக்கிறான். சீமான் சொல்லக்கூடிய இந்த ஈழ அரசியல் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஏமாத்து வேலை அப்படிங்கிறத அந்த ஈழத்தமிழர்கள் இன்னும் புரிஞ்சுக்கல. ஈழ அரசியல் பேசுறேன் பேசுறேன்னு சொல்றாருல, குறைஞ்சபட்சம் இந்திய அரசாங்கத்திடம் பேசி இல்லை போராட்டங்கள் நடத்தி விடுதலை புலி அமைப்புக்கு தடை இருக்கு, அந்த தடை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனியூ பண்ணிக்கிட்டே வராங்க. அந்த ரெனியூவல் பண்றதை வந்து தடுத்து இந்த வாட்டியோட நிப்பாட்டுங்க, இதுக்கு மேல எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு குறைந்தபட்ச கோரிக்கையாவது இவர் செஞ்சிருப்பாரா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
லண்டன்ல வந்து ஒரு பிரச்சனை. அங்க வந்து பெரியார் குறித்து ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்காக, அது பெரிய இடம் கூட இல்லை, ஒரு சின்ன அறையில ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எதிராக நாம் தமிழர் ஆதரவாளர்கள் ஒரு 10 பேர் போய் பெரிய பிரச்சனை பண்ணி போலீஸ் எல்லாம் வந்து, லண்டன் போலீஸ் வந்து உங்களை குண்டு கட்டா தூக்கிட்டு போய், அந்த அளவுக்கு பெரியார் மீது என்ன ஈழத்தமிழர்களுக்கு கோபம்?
ஈழத்தமிழர்களுக்கு பெரியாரை பற்றி தெரியுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்வி. ரெண்டாவது, சீமான் சொல்லக்கூடிய இந்த ஈழ அரசியல் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஏமாத்து வேலை அப்படிங்கிறத அந்த ஈழத்தமிழர்கள் இன்னும் புரிஞ்சுக்கல. ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னா எங்க போய் செய்யணும்?
ஈழத்துல.
நீங்க சென்னையில உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
இங்க உட்காந்து பேசிட்டு இங்க இருந்துகிட்டு நீ என்ன பண்ணுவ?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புலத்துல வந்து வேலை செய்வதற்கான சூழல் இல்லை, அங்க சுத்தி இராணுவ கட்டுப்பாடுகள் இருக்குது, அதனால நான் இங்க இருந்து பேசுறேன்றாங்க.
அங்கேயும் தான் தமிழர்கள் இருக்காங்க, எலெக்ஷன் நடந்திருக்கு, தமிழர்கள் முதலமைச்சராக ஆயிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள்ல, எம்பியில நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த அரசியல் செயல்பாடுகள் தனியாக ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. அந்த அதாவது தமிழர்களை வந்து எந்த வித செயல்பாடுமே செய்ய விடாத அளவுக்கு அங்க எந்த கட்டுப்பாடும் இல்லையே.
இல்ல, அங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஈழ விடுதலை, பிரபாகரன் போராளி, இந்த வேல்யூஸ் எல்லாமே அங்க போயிருச்சு, யாரும் இவர்களை நம்பல, அதனால அங்க உள்ள சிங்கள அரசோட அவங்க இப்ப இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிறாங்க இல்லையா, அவரை வந்து ஆதரிச்சு தான் தமிழர்கள் ஓட்டு போட்டாங்க. வடக்கு பகுதியிலையும் கிழக்கு பகுதியிலையும் பெரிய அளவில் ஓட்டு வாங்கி அவர் ஜெயிச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து அதிபராக இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில அவங்களுடைய அரசியல் பாதையே வந்து மாறிடுச்சு, அவர்கள் சிங்களர்களோடு இணக்கமா போறதுங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க அவங்களோட மக்கள். அதனால ஈழ அரசியல் இன்னும் வலிமையா பேச வேண்டியிருக்குது, களம் அங்க இல்லை, வெளியே இருந்து பேசுறோம்.
அதைத்தான் சொல்ல, வெளியே இருந்து நீங்க பேசி என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. நீங்க வெளியே இருந்து பேசணும்னா வெளியே இருக்கக்கூடிய முதல்ல விடுதலை புலி அமைப்புக்கு இருக்கக்கூடிய தடையை நீக்கணும். அந்த தடையை நீக்குவதற்கு ஏதாவது முயற்சி செஞ்சாரா இவரு? ஈழ அரசியல் பேசுறேன் பேசுறேன்னு சொல்றாருல, குறைஞ்சபட்சம் இந்திய அரசாங்கத்திடம் பேசி இல்லை போராட்டங்கள் நடத்தி விடுதலை புலி அமைப்புக்கு தடை இருக்கு, அந்த தடை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனியூ பண்ணிக்கிட்டே வராங்க. அந்த ரெனியூவல் பண்றதை வந்து தடுத்து இந்த வாட்டியோட நிப்பாட்டுங்க, இதுக்கு மேல எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு குறைந்தபட்ச கோரிக்கையாவது இவர் செஞ்சிருப்பாரா?
இல்ல, அது அவசியம் இல்லை, இன்னைக்கு புலிகள் இயக்கமே இல்லை, நான் தான் என்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க, நான் தான் இனி வந்து இனி பிரபாகரன்
இவ்வளவு இல்ல புலிகள் இயக்கம் இருக்குன்ற இல்ல இல்ல புலிகள் இயக்கத்தை உங்கள்கிட்ட ஒப்படைச்சு போயிருக்காங்கன்னா அந்த புலிகள் இயக்கத்தை நீங்க தானே நடத்தணும்.
அதுதான் நாம் தமிழர்னு நடத்துறோம், அவங்களுடைய கொடியை நாங்கள் பயன்படுத்துறோம்.
நாம் தமிழர் எப்படி விடுதலை புலிகளா மாறும்? விடுதலை புலிகள் வேறதான், நாம் தமிழர் வேறதான்.
இருந்தாலும் பிரபாகரனை நாங்கள் புகழ்ந்து பேசுறோம்ல, அதனால ஈழம் கிடைக்கும் அப்படின்றாங்க.
புகழ்ந்து புகழ்ந்து பேசுறதுனால மட்டுமே நீங்க தலைவர் ஆயிடுவீங்களா? ஊரை ஏமாத்துற வேலையை தான் சீமான் 2009ல இருந்து செஞ்சிட்டு இருக்கிறார். அதாவது நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க, சீமான் எப்போதும் யாராவது ஒருவரை பற்றி பேசினா அவர் செத்ததுக்கு அப்புறம் தான் பேசுவார். அதை பிரபாகரன் மரணத்துக்கு பிறகுதான் தொடங்கி இருக்கிறாருன்றதை நம்ம எல்லாம் கவனிக்க தவறிட்டோம். இத்தனை நாட்கள் அவர் சொல்லிக்கிட்டு இருந்த சின்ன சின்ன பொய்களை தாண்டி
எல்லாமே சின்ன சின்ன பொய்கள் தான்றீங்களா?
2009ல இருந்து அவர் சொல்ல தொடங்கிய மிகப்பெரிய பொய் தான் ஈழ விடுதலை, புலிகள் ஆதரவு அப்படிங்கிறது பூராமே. இப்ப சொல்லலையாங்க, கலைஞர் இறந்ததுக்கு அப்புறமா சொல்லலையா, அவர் பாக்கெட்ல இருந்து பேனா எடுத்து நான் எழுதுவேன், அந்த அளவுக்கு எனக்கும் அவருக்கும் பழக்கம் உண்டு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை சொன்ன மாதிரி பிரபாகரனை வைத்து 2009ல இருந்து கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இதை தமிழர்கள்னு சொல்லிக்கிட்டு இந்த தம்பிகள் பூரா நம்பி வீணா போய் ஏமாந்து நாசமா போயிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இது லண்டன் வர போயிருக்கு. அங்க அவர்கள் நடத்தினது என்ன? பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டம்னு ஒரு அமைப்பு, தமிழ் செயற்பாட்டாளர் குழுன்னு இன்னொரு குழு, ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன்
ஈழத்தமிழர்கள் இங்க தமிழ்நாட்டு தமிழர்கள்
எல்லாம் சேர்த்து. இப்போ ஃபங்க்ஷன்னா அந்த தோழர்கிட்ட நான் பேசினேன், வாட்ஸ்அப் மூலமா பேசி என்ன நடந்ததுன்னு கேட்டோம். அதுதான் சொன்னார், பெரிய ஃபங்க்ஷன்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது வந்து ஒரு புக் ஸ்டால். அது அந்த இங்கேயும் அது மாதிரி நடக்கும். இங்கேயும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு புக் ஸ்டால் இருக்கும். அந்த புக் ஸ்டாலில் சொல்லிட்டு அங்கேயே புத்தக வெளியீட்டு விழா அது மாதிரிலாம் நடத்துவாங்க. அதை போலவே அங்கேயும் பண்ணியிருக்கிறாங்க. நாம வந்து ஒரு 25 பேர் கூடி அங்கே உட்காந்து பேசுவோம், ஒரு 5 பேர் பேசுவாங்க அப்படின்னு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள வந்திருக்கிறாங்க எந்தவித அனுமதியும் இல்லாமலே. அது ஒரு புத்தக கடைன்றதுனால உள்ள வர்றவங்கள வராதுன்னு சொல்ல முடியாது. வந்ததுலேருந்தே நக்கல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. பெரியாரை பற்றி பேசுறது, நக்கல் பண்றது, அது நக்கல் பண்ணியே பேசிட்டு இருக்காங்க. வரும்போதே வம்பிழுக்கிற துணியில் தான் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விழாக்கு வர்றதுக்காக வந்தவங்கள வெளியவே தடுத்து நிறுத்திக்கிட்டு உள்ள விடாம வேற வம்பு பண்ணியிருக்கிறாங்க. அந்த தோழர் அதை சொல்லும்போது தான் சொன்னாங்க, நாங்கள் புத்தகங்கள் வச்சிருந்தோம், அவங்க கையில கோழி முட்டை வச்சிருந்தாங்க அப்படின்னு. அவங்க அறிவார்ந்தவர்களுக்கு அறிவு சார்ந்த புத்தகங்கள் ஆயுதம், கூமுட்டைங்களுக்கு கோழி முட்டை தான் ஆயுதம். வந்து அங்கே முட்டையை வீசணும்னு வந்திருக்கிறாங்க. அதன் பிறகு பக்கத்துல இருந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் அவங்களே பார்த்துட்டே வந்திருக்கிறாங்க, இங்க என்ன ஒரே கசாம்சாவா இருக்குன்னு. அப்புறம் வந்து பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இவங்கெல்லாம் புத்தகத்தை வச்சுட்டு பேசுறதுக்கு நின்றுட்டு இருக்காங்க, இவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யாரு வம்பு பிடிச்சவங்கன்னு அந்த போலீஸ்க்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. மண்டையிலே தட்டி எல்லாரையும் கூட்டு போயிட்டாங்க.
நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்திட்டோம்ல சொல்றாங்க அவங்க.
அதுக்கு அப்புறம் அந்த விழா நடந்திருக்கு. விழாலாம் சிறப்பாக நடந்து முடிஞ்சதுன்னு வச்சுக்கீங்களேன், அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா, உங்களுக்கு வந்து நீங்க ஈழத்தமிழர்கள் இப்படி பெரியாருக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு சீமான் பேச்சை கேட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய தமிழர்களின் ஆதரவும் இல்லாம போயிடும். தமிழர்களை ஈழத்தமிழர்களையும் பிரிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் சீமான் செஞ்சிட்டு இருக்கிறான். எப்போதுமே நீங்க போலரைஸ் பண்ணி ஆரம்பிச்சீங்கன்னு வைங்களேன், யாரோ ஒருத்தரை எதிரியா காமிச்சாகணும். யாரோ ஒருத்தரை நீங்க எதிரியா காமிச்சீங்கனாலே அந்த ஒற்றுமை குலையும், அந்த மக்களிடம் ஒற்றுமைன்றது குலையும். இப்ப நீ வந்து பிரபாகரனா பெரியாரா அப்படின்னு கேட்கிற கேள்வி வந்து
இல்ல, அவங்கள தான் கேட்கறாங்கல்ல. இப்ப தமிழர் தலைவர் பெரியாருன்னு நீங்க ஒரு கூட்டம் நடத்துறீங்க, தமிழர்களுக்கு வந்து பிரபாகரன் தான் தலைவர், உலக தமிழருக்கு பிரபாகரன் தான் தலைவருங்கிறது அவங்க.
அங்கதான் சிக்கலே வருது. பெரியாரின் கொள்கை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் உரித்தானது. பிரபாகரனின் கொள்கை உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழர்களுக்கான கொள்கை கிடையாது. அது ஈழத்தமிழர்களின் விடுதலைக்கான கொள்கை. பிரபாகரனின் கொள்கையால தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு என்ன நல்லது சொல்லுங்க?
எதுவுமே இங்க தமிழ்நாட்டுக்கு எதுவுமே அவர் பேசலையா?
அவர் ஏன் பேசணும்னு கேட்கிறார். அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் ஏன் பேசலன்னு நான் கேட்கல, அவர் ஏன் பேசணும்னு கேட்கிறேன். அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் அவரோட விடுதலைக்கு அங்க உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடு சரியா வரல, ஏழ்மையை வறுமையை ஒழிக்கலன்னு அவர் ஏன் குரல் கொடுக்கணும்? அவர் அவர் பிரச்சனைக்கு போராடிட்டு இருக்காருங்க. அவர் அவர் பிரச்சனைக்கு போராடும் போது நமக்கு அந்த அளவுக்கு எந்த சிக்கலும் இல்லைன்றப்ப நாம அவருக்கு ஆதரவு கொடுக்கலாம். புரியுதுங்களா? நான் எனக்கு உயிர் போற அளவுக்கு ஒரு பிரச்சனையில இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
நீ ஏன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு கேட்கிற கேள்வி எப்படி ஒரு நியாயமான கேள்வியா இருக்க முடியும்?
ஓகே, சரி, ரைட். அவர் தமிழ்நாட்டுக்காக எதுவுமே செய்யலைனாலும் கூட
செய்யல, செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. ஏற்கனவே அவர் நாட்டுல செய்ய வேண்டிய வேலையே தலைக்கு மேல இருக்கு.
சரி, அப்படின்னா ஒரு உலக தமிழர்களுக்கு தலைவராக இருக்க முடியாதுன்னு ஏன் சொல்றீங்க? இப்போ இறந்துட்டாரு, அவர் ஒரு பிரபலமானவர், எல்லாருக்கும் தெரியுது. அவர் தலைவர்னு கொண்டு வரும்போது ஏன் அதை எதிர்க்கிறீங்க?
அதைத்தான் சொல்றேங்க, அதைத்தான் சொல்றேன். என்னன்னா சீமானோட எதிர்பார்ப்பே என்ன அப்படின்னா, பெரியாரிஸ்டுகள் பிரபாகரனை திட்டணும்னு எதிர்பார்க்கிறாங்க, போலரைஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறாங்க. தமிழர்கள் வேற, ஈழத்தமிழர்கள் வேற அப்படின்னு பிரிக்கணும்னு பாக்குறாரு. அப்படி பிரிச்சா அதான் சொல்லுவாங்கல்ல, ஊரு ரெண்டு பட்டாதான் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு. இந்த ஊரை ரெண்டாக்குற வேலையை தான் seeman செஞ்சிட்டு இருக்கிறாரு. நம்ம தெளிவா தான் இருக்கிறோம். பெரியாரின் கொள்கை அனைத்து தமிழர்களுக்குமானது மட்டும் இல்ல, மனித குலத்துக்கானது. அது அவர் சொன்னது என்னது, மனுஷனுக்குள்ள ஏற்றத்தாழ்வே இருக்கக்கூடாதுன்னு தானே சொல்றாரு.
பிறவி பேதம் ஒழியணுங்கிறது அவருடைய
அப்ப அந்த கொள்கை வந்து தமிழர்களுக்கான கொள்கை மட்டும் இல்ல, உலக மாந்தருக்கான கொள்கை அது. அப்ப உலகம் முழுவதுமே பெரியாரை கொண்டாடலாம், சரியா? ஆனா பிரபாகரன் அதை போல ஏன் செய்யல அப்படின்னு கேட்கிற கேள்வியே அர்த்தமற்ற கேள்வி. பிரபாகரன் அவர் தமிழ் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான விடுதலைக்காக அவர் போராடிட்டு இருக்காரு. அது வந்து நேரடியான விடுதலை போராட்டம். பெரியார் நடத்தியது சமூக விடுதலை போராட்டம். இவன் வந்து ரெண்டுத்தையும் போட்டு குழப்புறான் நம்ம கிட்ட வந்துகிட்டு. இந்த seeman பண்ற வேலை என்னன்னா, சமூக விடுதலைன்னா என்ன, நாட்டின் விடுதலைன்னா என்னன்றதையும் ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு தமிழ் தேசியம் தான் எங்களுக்கு உயிர் மூச்சு. சரிடா, தமிழ் தேசியம் தான் எப்படி கேட்க போற? நாடே என்று அதுல நான் ஏன் தனி நாடு கேட்கணும்?
பாரத நாடு என்னுடைய நாடு, நான் ஏன் தனியா பிரிச்சு கேட்கணும்?
ஏன்னா ஒரு பேட்டியில யாரோ ஒரு பேட்டியில கேட்டப்போ நேராக சொன்ன, ஏன் என்ன மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு.
சில்லு தேங்காய் சில்லுக்கு நாங்கள் ஆசைப்படல.
நீ கேளு, பெரியார் தனி நாடு தான் கேட்டாரு, அந்த தைரியம் இருக்கா உனக்கு? அண்ணா தனி நாடு தான் கேட்டாரு. சீன யுத்தம் வரவில்லை, வந்ததுக்கு பிறகுதான் தனிநாடு கோரிக்கை கைவிடப்படுகிறது.
பிரிவினைவாத தடை சட்டம்ங்கிறத கொண்டு வராங்க.
இல்ல, பிரிவினைவாத தடை சட்டம்ன்றதையே அவர் சொல்லவே இல்லை. அவர் சொன்னது இன்னைக்கு தேதிக்கு சீனாவுக்கும் நமக்கும் உள்ள பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனை. இந்த நேரத்துல நம்ம தனி நாடுன்னு பேசிட்டு இருக்கிறது தேவையற்ற பேச்சு. தனிநாடு கோரிக்கையை கைவிடுவோம், இந்திய ஒன்றியத்துக்கு ஆதரவாக செயல்படுவோம். ஆனாலும் தனிநாடுக்கான கோரிக்கைகள் அதன் காரணங்கள் எல்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்கு. இன்னைக்கு வர உயிரோட தான் இருக்கு, மாற்றுக்கிறதே கிடையாது. பாருங்க, நமக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதியை தூக்கி குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த கோரிக்கைக்கான காரணங்கள் இன்னைக்கும் நியாயமா தான் இருக்கு அப்படின்னா, அன்னைக்கு அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் இருந்த தைரியம் உனக்கு எங்க போச்சு? நீ கேள, தைரியமா இருந்தா. நம்ம தோழர் மதிமாறன் தான் சொல்ல இருந்த தமிழ் தேசியம் பேசுறவங்களாம் இருக்கான் பாருங்க, அதை ரகசியமா வச்சிருப்பாங்க, பொண்டாட்டிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. காலையில எந்திரிச்சா கூட, ஏம்மா தூக்கத்துல ஏதாவது நான் தமிழ்நாடு தனி நாடுன்னு ஏதாவது பேசிட்டேன் உளறேன்னா அப்படின்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு வீரம் எல்லாம். நீ பெரிய வீரன் தானே சொல்றல, வீரமாக இருப்பவனுக்கு தான் வந்து தனியா நிக்கிறவனுக்கு தான் வீரம் வேணும். நான் யார் கூடயும் சேர மாட்டேன் அப்படின்றிய. அப்படி தனியா நிக்கிறவன் தான் தனியா கேள, தைரியமா இருந்தா ஒரு நாள் வாயை திறந்து கேள. நீ வேற எதுவும் கேட்க வேணாம்ப்பா, மாநில உரிமைகள்னா அதை பேசி பாரு.
அது ஒரு அம்சம், மாநில உரிமைகள் குறித்து கேட்கறது, அதை பேசுறது, விவாதிப்போம். இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் அவர்கள் வந்து கணிசமான ஓட்டு வாங்கி இன்னைக்கு வந்து டெபாசிட் வாங்கவில்லை என்றாலும் கூட அவங்களோட வரலாற்றிலேயே வந்து ஒரு தொகுதியில இடைத்தேர்தலில் 10,000 ஓட்டுகளை தாண்டி இன்னைக்கு 23,000 ஓட்டுக்கு மேல வாங்கியிருக்கிறாங்க, 14% ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சாதனை. அந்த ஓட்டுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து ஒரு அவங்களுடைய ஒரே ஒரு குறை என்ன, எங்களுக்கு அமைப்பு பலம் இல்லை, இல்லைன்னா அதெல்லாம் நாங்க அவர் வந்து அதை வருத்தமா சொல்றாருங்க.
கிழிச்சிருப்பீங்க அப்படியே.
இப்ப அமைப்பை வளர்த்துட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சாரம், இந்த உழைப்பு எல்லாத்தையும் நாங்க பயன்படுத்தியிருக்க முடியும். அது இல்லாத ஒரே குறையில அது 25,000 ஓட்டுல நின்று போச்சு.
வலிமையான அமைப்பு, கடுமையான உழைப்பு, எளிமையான வெற்றி அப்படின்னு. இந்த வாய் மட்டும் இல்லைன்னா இன்னொரு நாய் கூட சீண்டாது. நான் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதிமுக காரன் அத்தனை பேரும் இப்படி கொண்டாந்து திமுக ஓட்டு போடுவானா?
இல்ல 60% தான் திமுக ஆதரவுன்னு சொன்னாங்க, பார்த்தா 75% வந்துருக்குது.
அது இல்லைங்க, போன தடவை வாங்கின ஓட்டு 85,000 என்னவோ வாங்கியிருக்காங்க திமுக. அதிமுக 35,000 வாங்கியிருக்கு. இப்ப இந்த 85,000த்தோட அந்த 35,000 அப்படியே வந்து சேர்ந்துருக்கு. சீமானுக்கு போன தடவை வாங்கின ஓட்டு பிளஸ் பிஜேபியோட ஓட்டு வந்து சேர்ந்துருக்கு. அப்ப யார் எந்த டீம்ல இருக்கிறாங்கன்றதுல தெளிவா இருக்காங்க.
இல்ல அந்த பிரச்சாரத்துக்கு போகும்போதே சொன்னாங்க, பெரியாரிஸ்டுகள் பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர்ல உள்ளவங்களை கன்வின்ஸ் பண்ணி திமுக ஓட்டு போட வச்சிட்டோம், ஆனா பிஜேபி காரங்க தான் வந்து உறுதியா நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போடுறேன்னு சொன்னாங்க அப்படின்றாங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது, சீமான் யாரோட டீம் அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆனா அவர் சொல்றாரு, என்ன வளர்த்து விட வேண்டிய தேவை அவங்களுக்கு என்ன அங்க இருக்குது அப்படின்றாரு.
ஏன்னா வேற ஒரு முகத்தோட பேசினா நல்லா இருக்கும்ல. இங்க எல்லா வேஷமும் போட்டு பார்த்துட்டான் பிஜேபிக்காரன், ஒரு வேஷமும் எடுபடலை. கடைசியா சீமானை கூப்பிட்டு மண்டையில் தட்டிட்டாங்க. காசை மட்டும் வாங்குற, பேச மாட்டியா, பேசுறா வேண்டாம் அப்படின்னு சொல்லி தட்டின உடனே தான் வேற வழி இல்லாம பெரியாரை திட்டி பேச ஆரம்பிச்சாச்சு.
ஆனா பெரியாரை திட்டியே பெரியார் மண்ணுல வந்து நாங்க இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறோமே.
ஏங்க பெரியார் திட்டினாலும் திட்டலனாலும் அந்த பிஜேபி ஓட்டு கண்டிப்பா வராது. சரியா? பிஜேபி காரன் திமுக ஓட்டு போடுவான் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
பிஜேபிக்கு அங்க ஒரு 10-15% ஓட்டு உண்டு.
அதாவது நமது ஆசைன்றது ஒண்ணு, கள நிலவரம்ன்றது ஒண்ணு. நமது ஆசை எல்லாரும் திருந்தணும் அப்படிங்கிறது தான். ஆனா கள நிலவரம்ன்றது ஒண்ணு இருக்கு. இப்ப என்ன, ஈரோட்ல ஒரு 24,000 பேருக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு தடவை இவரு தான் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் வந்து நம்ம இவர் ஜெயிச்சார் பார்த்தீங்களா, அந்த ஆக்டர் ஒருத்தர் கோபி, சுரேஷ் கோபி பிஜேபியில ஜெயிச்ச உடனே அவர் ரொம்ப சிம்பிளா சொன்னார், அங்க பிஜேபி வெற்றி பெற்றிருக்கே, உங்களுடைய கருத்து என்னன்னு. இல்லைங்க, அந்த தொகுதியில வந்து கல்வி சார்ந்த செயல்பாடுகளை இன்னும் நம்ம தீவிரப்படுத்தணும், அப்பதான் அவங்களும் திருந்துவாங்க அப்படின்னு சொன்ன அதைத்தான் நம்ம சொல்லணும்.
பள்ளிக்கூடங்கள் அதிகரிக்கும், கல்லூரிகள் அதிகரிக்கும்.
அந்த 24,000 பேர் யாருன்னு கொஞ்சம் பார்த்து அவர்களுக்கு கொஞ்சம் கல்வி அறிவெல்லாம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு உண்டான வேலைகளை அரசாங்கம் செஞ்சாலே இந்த தவறுகள்லாம் சரியாயிடும்.
இப்போ அவர் ஒன்று சொல்றாரு இல்லையா, வலியுறுத்தி அமைப்பு பலம் அப்படின்றத டார்கெட் பண்ணி வேலை செய்ய போறோம் 2026ல வந்து.
எல்லாரும் வெளியே போனதுக்கு அப்புறமா
ஏங்க அவர் தான் சொல்லிட்டாருங்க, பெரியார் ஆதரவாளர்கள் என் கட்சியில இருக்க வேண்டாம், நீங்க போயிருங்க சொல்லிட்டாரு. ஓப்பனா சொல்லிட்டாரு, யாரும் சங்கடத்தோடலாம் இருக்க வேண்டாம், போறவங்க போயிருங்க, நாங்க இருக்கிறத வச்சுட்டு நாங்க அடுத்த இடத்துக்கு நாங்க பாய போறோம்.
கல்யாண சுந்தரம் போங்க, ராஜீவ் காந்தி போங்க, இந்த சாட்டை துரைமுருகனை மட்டும் தான் போங்கன்னு சொல்ல, காளியம்மாளை கூட போக சொல்லியாச்சு.
நாங்க போகணுன்றாங்க. நீ வெளிப்படையா சொன்னாதான் நாங்க போவோம், நீங்க வாட்ஸ்அப்ல சொன்னாலும் நாங்க போக மாட்டோம்.
ஆமா, வாட்ஸ்அப்ல எல்லாம் சொன்னா போக மாட்டோம் அப்படின்றாங்க. அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்புங்க, அது கட்சி கூட கிடையாது, அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு. அதை வச்சுக்கிட்டு அந்த ஆளு கூத்தடிச்சுக்கிட்டு
ஏன் இந்த அமைப்பு பலம் வந்து இப்ப நான் கூட எதிர்பார்க்கல, அவங்களுக்கு வந்து அங்க வேலை செய்யறதுக்கே ஆள் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருந்து திரட்டிட்டு கூட ஒரு 300 பேர் தான் வந்து வேலை செஞ்சாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. வேலை செய்யறதுக்கு கூட ஏன் ஆள் இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் வந்து கீழே போயிருச்சு?
ஏங்க பொறுத்து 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 எவ்வளவுதாங்க ஒருத்தன் பொறுத்து போவான்.
இல்ல ஓட்டு போடுறது கூட ஆள் வந்துச்சுங்க, வேலை செய்யறதுக்கு ஆள் வரலையே.
ஓட்டு போட்டது வந்து அது பிஜேபிக்காரன் ஓட்டுங்க, அந்த ஓட்டெல்லாம் கணக்கிலே எடுக்க முடியாது. அந்த அவர் பேர் என்ன, வெற்றி குமரன் நினைக்கிறேன், மதுரைக்காரர் ஒருத்தர். அவரு சொல்றாரு எவ்வளவு காசை இழந்துட்டேன் அப்படின்னு. எல்லாவட்டையும் காசை பிடிங்கி திங்கிறதுலே குறியா இருந்தா கட்சியில எப்படிங்க வேலை நடக்கும்? அண்ணா வந்து வேலையில இருந்து அவர் இருந்தப்ப என்ன சொல்லுவாருன்னா, எல்லா இடத்துலயும் ஒரு கிளை கழகத்தை ஓபன் பண்ணுங்க, அந்தந்த கிளை கழகத்தோட சாவியை என்கிட்ட குத்துருங்க, நான் அந்த உங்க ஊர் பக்கம் வந்தேன்னா அங்கே பேசிட்டு அந்த ஆஃபீஸ்லேயே படுத்து தூங்கிட்டு நான் காலையில எந்திரிச்சு வேற வேலையை பார்க்க போயிடுவேன் அப்படின்னாரு. இவர் வந்தாருன்னா ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போடணும், அங்கே ஜிம் இருக்கணும், காலையிலேயே பேலண்டைன் சரக்கு வாங்கி வச்சிடணும்.
வெளிநாட்டு சரக்கு தான் குடிப்பாரு,
இவ்வளோ விஷயம் இருந்தால் தான் வந்து அவர் அந்த ஊருக்கே அவர். இவன் வந்து ஒரு ஊருக்கு வந்துட்டு போனான்னா மினிமமா 50,000 60,000 செலவாகுதாங்க.
அது ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாம் சொல்றீங்க, ஹோட்டலுக்கே 1,00,000 ரூபா ஆகுதுன்னு.
அதெல்லாம் இல்லை, ஹோட்டல் செலவு, தங்குற செலவு, குடிக்கிற செலவு, திங்கிற செலவுக்கே 50,000ல இருந்து 1 லட்ச ரூபா ஆகுது அப்படின்னு ஒரு நாளைக்கு.
1 லட்சம். இது எல்லாமே மீட்டிங் செலவு தனியா,
அது மீட்டிங் செலவெல்லாம் தனி. அது போக இவருக்கு ஃப்ளைட்ல டிக்கெட் போட்டு கொடுக்கணும், அப்புறம் ஃப்ளைட்ல இருந்து வர்றதுக்கு ஏசி கார் வேணும். இவ்வளோ ஒருத்தன் அரசியல்வாதி மக்களை சந்திக்கக்கூடியவனா இருக்கணும். நீ மக்களெல்லாம் சந்திக்கிறது எனக்கு என் வேலையே கிடையாது. நான் வந்து வர்ற 4 சேனல்காரனை கூப்பிட்டு வச்சு டெய்லி 1 மணி நேரம் நான் பேட்டி கொடுப்பேன். எனக்கு எரிச்சலா இருக்குங்க அந்த ஆளை பத்தி பேசுறதுக்கு. எங்க ஏரியால ஒரு மனநலம் குன்றிய ஒரு நபர் இருக்கிறாரு. டெய்லி அவரை பத்தி அந்த ஏரியால எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா டெய்லி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பான்.
மக்களுக்கும் பொழுது போகணும் இல்லைங்க.
ஆமா, ஏ நீ பாத்தியா அந்த பயலை பாத்தியா, அவன் இதை பண்ணான் தெரியுமா, இதை பண்ணான் தெரியுமான்னு டெய்லி எங்க ஏரியால பேசிட்டு இருப்பாங்க. என் மனைவி டெய்லி வெளியே போயிட்டு வரும்போது, ஏன் எனக்கு தெரியுமா அந்த இவன் வந்து இப்படி பண்ணிட்டான், அதை அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு. இவன் சரியா சொன்னா திருநெல்வேலி பாஷையில சொல்றதுன்னா கோட்டிக்கார பயலை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டியிருக்கு. நம்ம நேரத்தை பாருங்க, அரசியல் பேசுனதெல்லாம் போய் இவனை பத்திலாம் நம்ம பேச வேண்டியிருக்கு. என்ன அதுதான் எரிச்சலா இருக்கு. இவன் அடங்கவே போறது இல்லைங்க. மக்கள் வந்து இவனை வந்து இவன் சொல்றதெல்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை. இந்த பத்திரிகையாளர்கள் முதல்ல அது சொல்லணும். கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு, அறிவு வேண்டாம். பத்திரிகையாளர் சந்திப்புனா என்னங்க நடக்கும்? பத்திரிகையாளர் கேள்வி கேட்பாங்க, அந்த பிரமுகர் பதில் சொல்லணும். பத்திரிகையாளர் பேட்டின்னு போய் உட்காந்து இவன் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறான்.
நீ 10 திருக்குறள் சொல்லு.
நீ 10 திருக்குறள் சொல்லு, பெரியார் என்ன எப்ப சொன்னாரு, பிரபாகரன் எப்ப பெரியாரை பத்தி பேசுனாரு, நீ சொல்லு, நீ சொல். யோ, பத்திரிகையாளர் சந்திப்புனா நீ தான் சொல்லணும்.
இல்லைங்க, ஆனா அதுல ஒரு லாஜிக் இருக்குல்ல. இப்போ பிரபாகரன் வந்து பெரியார் ஏற்றுக்கொண்டாருன்னு நீங்க சொல்லும் போது அவர் வந்து பிரபாகரன் நான் இந்த நாட்டுக்கே போயிருக்கிறேன், அவர் வீட்டுல வந்து சுபாஷ் சந்திர போஸ் படம் இருந்தது, எம்ஜிஆருடைய போட்டோ இருந்தது பார்த்துருக்கிறேன், ஆனா பெரியார் போட்டோவே இல்லையே.
ஆமா, எம்ஜிஆர் போட்டோ எல்லாம் இருந்ததா?
ஆமா, அதனால ஒரு தமிழன் தமிழனாக ஒரு வந்து பெரியார்
எம்ஜிஆர் மலையாளிங்க, எம்ஜிஆர் மலையாளிங்க, தமிழன் தமிழர் கொண்டாடுறான்றீங்க. சுபாஷ் சந்திர போஸ் தமிழராக, அவர் என்ன தேவரா?
தேவருடைய தலைவருங்கிறதுனால
தேவரோட தலைவர் வந்து முத்துராமலிங்க தேவரோட தலைவர் தான் இவர். சுபாஷ் சந்திர போஸ் தேவரா? அவர் வங்காளிங்க. மொத்தத்துல உங்களுக்கு என்ன தெரியுது? பிரபாகரனை எப்படிலாம் அசிங்கப்படுத்தணும் அப்படின்றத ஒரு வேலையா இந்த ஆள் செஞ்சுட்டு இருக்கிறான். பிரபாகரன் தன்னுடைய தலைவர்களாக ஒரு வங்காளியும் ஒரு மலையாளியும் ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு தானே சொல்ல வர்ற நீ. அப்போ இவன் வழிகாட்டிகளாக அது அவன் ஒரு கிறுக்கன், ஊர்ல இருக்கவனை பூரா கிறுக்கனாக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
வழிகாட்டிகளாக
ஓரளவு முழிச்சுக்கிட்ட தம்பிங்கெல்லாம் அந்த ட்ரீட்மெண்ட்ல ஜாம்பியில இருந்து மனுஷனா மாறிட்டாங்க. இன்னும் ஜாம்பியாவே இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தம்பிங்க தான் பாவம். நானே அன்னைக்கு இதை பார்த்தேன் அந்த வீடியோல, பின்னாடி சாட்டை துரைமுருகன் நின்றுட்டு அவன் மூஞ்சி அப்படியே அவனுக்கு என்ன பண்றது என்ன ரியாக்ஷன் கொடுக்கறதுனே தெரியல.
இதுக்கும் முட்டு கொடுக்கணுமே.
இதுக்கு வேற இன்னைக்கு முட்டு கொடுக்கணுமே. அன்னைக்கு கூட பாருங்க, விஜய் மாநாட்டுக்கு முன்னாடி சீமான் வந்து விஜயை பத்தி ரொம்ப பாராட்டி பேசி கூட்டணி வரப்போகுது அப்படின்னு பேசின உடனே சாட்டை வந்து எவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு தெரியுமா, ஏற்பாடு தெரியுமான்னு ஒரு வீடியோ போட்டான்.
ஆமா, என் தம்பி மாநாடு நடத்த போறான், 10 லட்சம் பேர்.
சாயங்காலமே இந்த ஆள் திட்டிட்டான். திட்டினோடனே வேற வழியில் திரும்ப இன்னொரு வீடியோ போடு. இந்த அது என்ன படம், வசூல் ராஜா MBBS மாதிரி, டேய் கலையரங்கம் எல்லாத்தையும் மறுபடியும் மாத்துறா அப்படின்ற மாதிரி திரும்ப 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 மாத்தி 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 பேசி. அதான் சொன்னாங்க, ஒரு டாக்டர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஓவரா குடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா ஞாபக சக்தி மழுங்க ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 35 வயசுக்கு மேல நமது மூளையின் செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுவது இல்லை. மற்ற செல்லெல்லாம் புதுப்பிக்கப்படும், மூளையோட செல்கள் வந்து அதுக்கப்புறம் புதுப்பிக்கப்படாது. 35 வயசு வரை வளர்ற நியூரான்ஸ் தான், அதுக்கு மேல வந்து நியூரான்ஸ் வந்து புதுப்பிக்கப்படாது. அப்ப நாளாக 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 நமக்கு ஞாபக சக்தி குறைய தான் செய்யும். அந்த ஞாபக சக்தி குறையாமல் இருப்பதற்கு பயிற்சிகள் எடுத்துக்கிட்டே எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இருக்கும். நீ குடிச்சு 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 அவங்க கட்சிக்காரனே சொல்றான், குவார்டர் உள்ள போயிருந்தா தான் மேடையில நிப்பாருன்றான். மேடை நம்ம சொல்ல வேணாம், குடிக்காம மேடை ஏறினதே கிடையாது அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு அப்போ ஒரு ஃபுல்லா ஒன்றரை ஃபுல் அடிப்பான் போல இருக்குது. இல்லைங்க, ஒரு மேடையில பேச போறதுக்கு முன்னாடி ஒரு குவார்டர் குடிச்சிட்டு ஏறுவாருன்னா அப்போ ஒரு நாள் ஃபுல்லா எவ்வளவு குடிப்பான்? அப்போ வெளியே வந்து அவர் குடிக்காம வந்து யாரையும் பேசுறதே கிடையாது, யாரையும் சந்திக்கிறதே கிடையாது. அதான் ஒரு இதுல பார்த்தோம் அப்படி இப்படின்றான். என்கிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, நான் சொல்றேன் அப்படின்னு. அப்படியே அப்பட்டமா தெரியுது ஃபுல் போதையில இருக்கிறாப்லன்னு. அதான் குடிச்சு குடிச்சு மூளை மழுங்கி போய் என்ன பேசிட்டு இருக்கோம், என்ன பேசணும், இனிமே என்ன பேச போறோம்னே தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது. ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, குடிகார நண்பர்களை உங்களுக்கு உண்டா? எனக்கு இருக்காங்க. நான் குடிப்பேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்லாம் குடிக்கிறது கிடையாது. குடிக்கிற நண்பர்கள் எனக்கு தெரியும். நம்ம சைட் டிஷ்காக போவோம், போய் உட்காந்து நல்லா தின்னுட்டு வந்துடுவேன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ அது கூட போகிறது கிடையாது. நான் சொல்றது ரொம்ப ரொம்ப முன்னாடி, இள வயது, சுமார் ஒரு 40 வயசு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு சப்ஜெக்டை எடுத்து பேச ஆரம்பிச்சான்னா அதையே திரும்ப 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 ஒரு மணி நேரம் பேசுவாங்க. நமக்கே எரிச்சலா, ஏன்டா இதை தாண்டா ஒரு மணி நேரமா சொல்லிட்டு இருக்கேன்னு. சீமானோட பிரஸ் மீட் எடுத்து பாருங்க, திரும்ப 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 ஒரே விஷயம் தான் சொல்லிட்டு இருப்பான் அந்த ஆளு. அடுத்த கேள்வி அடுத்த விஷயம்னே போகவே போகாது. நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அதே பதில தான் சொல்லுவான். நீங்க மக்கள் விடுதலையை பத்தி, மக்களோட சமூக அக்கறையை பத்தி என்ன நினைக்கிறீங்க? என்னத்த பெரிய சமூக அக்கறை? பெரியார் என்ன கிழிச்சாரு? இல்ல பெண்கள்லாம் இப்ப நல்லா படிக்கிறாங்களே, ஆண்களுக்கு சமமா படிச்சு அவங்கெல்லாம் வேலைக்கு போகலாமா, நல்லது தானா அது? என்னத்த சமமா வேலைக்கு போறாங்க? பெரியார் என்ன புடுங்கினாரு? இப்படி நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேங்க, அவன் பெரியார் பத்தி தான் பேசுவான்.
இல்ல, இன்னைக்கு அதை சொல்லியிருக்கிறாருல்ல. இப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து பொருளாதாரத்துல வந்து 2வது இடத்துல இருக்குது, இந்தியாவுக்கு அதிக வரி செலுத்தக்கூடிய மாநிலங்கள்ல 2வது இடத்துல இருக்குது. அப்ப அதுக்குரிய பணத்தை வந்து திருப்பி வாங்குறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை அப்படிலாம் சொல்றாரு. அப்ப வளர்ந்துருக்குதுங்கிற ஒத்துக்கிறாருல்ல,
அதுதான் அவனுக்கே தெரியாம ஒத்துக்கிட்டாங்க.
கவனிக்கல போல இருக்கு.
போதையில கவனிக்கல, உளறிட்டான். மீட்டிங் போறோம், ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்னா அதை பற்றிய ஒரு புரிதல் இருக்கணும், அதற்கான சில தயாரிப்புகள் இருக்கணும். அது இல்லாம போய் பேசினோம்னா வெத்து பேச்சாதான் இருக்கும். இவருடைய எல்லா பேச்சுக்களுமே வெத்து உளறல்கள் தான். அதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்குன்னு சொல்லுங்க அந்த ஆள் பேசுற பேச்சுகள்ல. இல்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சம்பந்தமா ஏதாவது பதில் இருக்கான்னு பாருங்க. ஒரு கேள்விக்கும் இவன் சொன்ன பதிலுக்கு சம்பந்தமே இருக்காது. பதிலுக்கு இவன் ஒரு கேள்வி கேட்டிருப்பான், என் கேள்விக்கு என்ன பதில், என் கேள்விக்கு என்ன பதில்? டேய், பிரஸ் மீட்ல நீ தாண்டா பதில் சொல்லணும். நீ பிரஸ் மீட்ல வந்து கேள்வி கேட்க கூடாது. பிரஸ் மீட்ன்றது எதுக்கு? மக்கள்கிட்ட சில கேள்விகள் இருக்கு, அந்த கேள்வி உன் முன்னாடி வைக்கப்படும், அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். நீ பதிலுக்கு பதில் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற. இப்போ நான் கிளாஸ்ல போய் உட்காந்துருக்கேன், வாத்தியார் வந்து எனக்கு பாடம் நடத்துறேன், நடத்திக்கு என்ன பதில் சொல்லு அப்படின்னு கேட்டா, நான் ஒண்ணு கேட்கறேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி வாத்தியார் திருப்பி கேட்டா எப்படி இருக்கும்? முட்டாள்தனமா இருக்காது. சீமான் நடத்தும் அனைத்து பிரஸ் மீட்டுகளும் அனைத்து பேச்சுக்களும் எல்லாமே முட்டாள்தனமா இருந்தான்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. தம்பிகள் அதை புரிந்து கொள்கிறார். பார்ப்போம். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.